gummidipoondi ரெட்டம்படு சாலையில் எழுபதற்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. tiruvallur மாவட்டம் gummidipoondi யில் மத்திய ரயில்வே துறை சார்பில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தைந்து கோடி மதிப்பில் தரம் உயர்த்தும் பணிகள் அதிவிரைவாக நடைபெற்று வருகின்றன. இதனால் ரயில்வே துறைக்கு சொந்தமான நிலத்தை தற்போது ஆக்கிரமித்து அனுபவித்து வருபவர்களை அப்புறப்படுத்தும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஓரிரு தினங்களில் ஆக்கிரமிப்பில் உள்ள வீடுகளை இடிப்பதாக தகவல் பரவியதை தொடர்ந்து போதிய கால அவகாசம் வழங்க வேண்டும் எனவும், அவ்வாறு அகற்றும் பட்சத்தில் ஏற்கனவே தெரிவித்தது போல தங்களுக்கு மாற்று இடத்தை வருவாய்த்துறையினர் உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் கோரி சுமார் ஐம்பது குடும்பங்களை சார்ந்த எழுபதற்கும் மேற்பட்டோர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
அதிகாரிகளை எங்க போனீங்க? வாழ்த்துருக்கிறோம்.
கேளுங்கடா, வாய் திறந்து கேளுங்கடா. படிக்கிறதுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க படிக்கிறதுக்கு பதில் சொல்லுங்க. வாய் திறந்து கேளுங்கடா.
போலீஸ் அசால்ட். போலீஸ் அசால்ட். Police assault.